பாம்பு நம்மளை கடிச்சதுன்னா இந்த 5 விஷயத்தை பண்ணால் நம்ம உயிருக்கு ரொம்ப ஆபத்து தான். என்னென்ன விஷயம் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, வாங்க பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாகவே பாம்பு வந்துட்டு ஒரு காலில் கடிக்குதுன்னு வச்சுக்கோமே. அப்போ எல்லாருமே பண்ணுறது அந்த கடிக்கிற இடத்துக்கு மேலே வந்துட்டு ஒரு கயிறு வச்சு வந்துட்டு இறுக்கமாக கட்டுறது. அது பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணக்கூடாது. பண்ணால் அது கீழே இருக்க ரத்த ஓட்டம் வந்துட்டு ஸ்டாப் ஆகும். ஒரு வேளை வந்துட்டு கால் வந்துட்டு நம்ம ரத்த ஓட்டம் ஸ்டாப் ஆச்சுன்னா காலை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் கூட வரலாம். ரெண்டாவது, அந்த காலில் கட்டு வந்துட்டு எடுக்கும் போது சடனாக வந்துட்டு ஹார்ட்டுக்கு வந்துட்டு பிளட் வந்து போகும். அதனால சடன் கார்டியாக் அரெஸ்ட் கூட வரலாம். அதனால கட்டு வந்துட்டு கட்ட வேண்டாம். ரெண்டாவது, யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுறது அந்த இடத்துல பிளேடு வச்சோ இல்லை ஒரு நைஃப் வச்சோ கீறி விடுறது. அந்த ரத்தத்தை வந்துட்டு எடுக்கும்போது விஷம் வந்து வெளியே போகும். அது கண்டிப்பாக வந்து கிடையாது. அது வந்துட்டு கீறி விடும்போது இன்னும் அதிகமாக வந்துட்டு இன்ஃபெக்ஷன் அதிகம் தான் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு அது இன்னும் வந்துட்டு உயிருக்கு ஆபத்து தான் வந்து தரும். ஸோ ரத்த ஓட்டம் வந்துட்டு உறையாது, அப்படியே ரத்தம் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இதுவும் பண்ணக்கூடாது. மஞ்சள் போடுறதோ இல்லை வந்துட்டு சுண்ணாம்பு வைக்கிறதோ இதுவும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஸோ காலை வந்துட்டு ஒரு வேளை காலில் கடிச்சதுன்னா அதை அப்படியே ரெஸ்டிங் பொசிஷன்லேயே தான் வைக்கணும். அப்படியே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்து போகிறது தான் வந்துட்டு சேஃப். முக்கியமாக பண்ண வேண்டியது, நம்ம யூஸ்வலாகவே வந்துட்டு பாம்பு கடிச்சோடனே ரொம்ப வந்து பேனிக்காகவும் பயப்படுவோம். ஸோ பயப்படக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. பாம்பை கண்டா படையும் நடக்கும் தான் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ரொம்ப பயப்படும் போது இந்த ஃப்ளைட் ஃப்ரைட் ஹார்மோன்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும், கார்டிசால் லெவல் அதிகமாகும். ஸோ ஹார்ட் வந்துட்டு வேகமாக துடிக்கும். ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு பயம் வந்துட்டு இன்னும் அதிக விஷத்தை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம உயிருக்கு ஆபத்து தான் ஏற்படுத்தும். ஸோ பாம்பு கடிச்சதுன்னா ஆஸ் இயர்லி அஸ் பாசிபிள், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ரீச் பண்ணுறது தான் நல்லது. ஆன்டி ஸ்னேக் வேணாம் தான் வந்துட்டு அதுக்கு கரெக்டான மருந்து. இந்த நாட்டு வைத்தியம் பண்ணுறது ரொம்ப டிலே பண்ண வேணாம். கிராமங்களில் ரொம்ப டிலே பண்ணுறதுனால தான் நிறைய டெத்து நடக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் வந்து பரப்புவோம். பாம்பு கடியினால எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாமல் நம்ம வந்து பார்த்துப்போம். Thank you.